வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய அப்துல் அசீஸ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற மயிலை தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பாராட்டுதலுக்குரிய செயல் வீரர் மயிலை தா வேலு அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய எஸ்ஐடி அறக்கட்டளையின் தலைவர் திருமதி பதர் சயீத் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஷஃப்ரூன் பேகம் அவர்களே, தீப்தி ஸ்ரீ அவர்களே, பெருமதிப்பிற்குரிய ஷைரா பானு அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஜனவரி திங்கள் ஐந்தாம் தேதி சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தகர் மையத்தில் உலகம் உங்கள் கையில் எனும் ஒரு சீரிய திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் பத்து லட்சம் மடிக்கணினிகளை கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு கல்லூரிகளில் மூன்றாம் ஆண்டும் இரண்டாம் ஆண்டும் பயில்கிற மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நேற்று பகலில் சைதாப்பேட்டையில் இருக்கிற குருநானக் கலைக்கல்லூரியில் இதே போன்று இரண்டாயிரத்தி நாற்பது மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அதேபோல் இன்று காலை காயிதே மில்லத் கலைக்கல்லூரி மேடவாக்கத்தில் இருக்கிறது. அந்த கல்லூரியில் நடைபெற்ற பொன்விழாவில் கலந்து கொண்டு அங்கே ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த எட்நூத்தி எண்பத்தி ஒரு மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகள் தரப்பட்டதை அறிந்து மகிழ்ந்தேன். இப்பொழுது இந்த கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பது என்பது உண்மையில் மிகப்பெரிய அளவிலான மனநிறைவை தருகின்ற ஒரு செய்தியாகும். மரியாதைக்குரிய இந்த கல்லூரியின் பேராசிரியர் ஃபர்வீன் சுல்தான் அவர்கள் கடந்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த கல்லூரியில் நடைபெறுகிற மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக நானும் நிச்சயம் நானும் வருகிறேன், தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரோடு வருகிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். எனவே இந்த வாய்ப்பை தந்த இந்த கல்லூரியின் அறக்கட்டளை நிர்வாகத்திற்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கல்லூரி ஒரு புகழ்பெற்ற சென்னையின் அடையாளங்களில் ஒன்று என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். சென்னையின் கல்வி நிறுவனங்கள் ஏராளமாக இருந்து வந்தாலும் எஸ்ஐஇடி என்பது, குறிப்பாக ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சையத் மகளிர் கல்லூரி என்பது இன்றைக்கு சென்னையின் புகழ்மிக்க அடையாளங்களில் ஒன்று என்று சொல்வதை காட்டிலும் தமிழகத்தின் புகழ்மிக்க அடையாளங்களில் ஒன்றாக இன்றைக்கு கருதப்பட்டு வருகிறது. நம்முடைய எஸ்ஐஇடி, எத்திராஜ், ஸ்டெல்லா மேரிஸ் போன்ற புகழ்பெற்ற கல்லூரிகள், லயோலா போன்ற கல்லூரிகள் இன்றைக்கு தமிழகத்தின் கல்வித்துறைக்கு எடுத்துக்காட்டாக இருந்து வருகிற நிர்வாகங்கள். அதில் எஸ்ஐஇடி கல்லூரி என்பது மிகப்பெரிய அளவிலான புகழின் உச்சத்தில் இருக்கிற கல்லூரிகளில் ஒன்று. இந்த கல்லூரியின் பழைய மாணவிகளின் மாணவியர்களின் பட்டியலை எடுத்து பார்த்தால் மிகப்பெரிய அளவிலான ஆளுமை மிக்க மாணவ மாணவிகள் இந்த கல்லூரியில் இருந்து பயின்று சென்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஒன்றிய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இணை அமைச்சராக இருந்த ஆந்திராவைச் சேர்ந்த புரந்தேஸ்வரி இந்த கல்லூரியின் பழைய மாணவி என்பது ஒரு வரலாற்று சிறப்பு. ஒன்றிய அரசின் அமைச்சராகவே இருந்தவர் ஒருவர் இந்த கல்லூரியின் மாணவி என்பது இந்த கல்லூரியின் புகழ் மகுடத்தில் பதித்திருக்கிற ஒரு வைரக்கல். அதேபோல் சிறுகதை எழுத்தாளர் புவனா நடராசன், எழுத்தாளர் இமயம் என்று போற்றப்படுகிற வகையிலான சிவசங்கரி, பின்னணி பாடகி உமாரமணன் போன்ற ஏராளமான ஆளுமைகள் இந்த கல்லூரியின் பழைய மாணவிகள் என்பது பெரிய அளவில் நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்று, பெருமைப்படக்கூடிய ஒன்று. அந்த வகையில் இந்த கல்லூரி நிர்வாகம் பெருமதிப்பிற்குரிய அம்மையார் ஃபதர் சயீத் அவர்கள் இங்கே உரையாற்றும் போது எடுத்து சொன்னதைப் போல ஏறத்தாழ எழுபத்தி எழுபது ஆண்டுகளை கடந்து பவள விழாவை நோக்கி பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த கல்லூரி நிர்வாகம். ஒரு எழுபது ஆண்டு காலம் சென்னையின் மையப்பகுதியில் எந்த விதமான புகாருக்கும் இடைய இடமில்லாமல், எந்த விதமான ஒரு பெரிய நெருடலுக்கும் இடமில்லாமல் ஒரு கல்லூரி நிர்வாகம் மிக சிறப்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த கல்லூரியை நாம் மிக எளிதில் அடையாளம் காண முடியும். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு துறையினர் துறையின் சார்பில் மிக சிறப்பான வகையில் தன்னுடைய பங்களிப்பை ஆற்றி வரும் கல்லூரி என்று சொல்லி பசுமை சாம்பியன் என்கின்ற விருதை இந்த கல்லூரி பெற்றிருக்கிறது என்பது நாம் பெருமைப்படத்தக்க ஒன்று. அதை காட்டிலும் கூடுதலான இன்னொரு செய்தி, மரியாதைக்குரிய நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் பேசும்போது எடுத்து சொன்னதைப் போல, தேசிய அளவிலான கல்லூரி நிர்வாகங்களை சிறப்பிக்கும் அமைப்பு நாக் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதில் ஏ பிளஸ் பிளஸ் என்கின்ற ஒரு நட்சத்திர அந்தஸ்து கிடைக்கப்பெற்ற கல்லூரி இந்த கல்லூரி என்பதும் மிகப்பெரிய அளவில் நாம் மகிழத்தக்க ஒன்று. அதனால்தான் அந்த பாராட்டு விழாவில் ஏ பிளஸ் பிளஸ் என்கின்ற அந்த நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற காரணத்தினால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே வந்து இந்த கல்லூரியில் அன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவர்களும் பெருமதிப்பிற்குரிய திரு தா வேலு போன்றவர்களும் எங்களை போன்றவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு வந்து இந்த கல்லூரியின் நிர்வாகத்தை பாராட்டி இந்த கல்லூரியின் கட்டமைப்பு குறித்து வியந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு இந்த கல்லூரியை பாராட்டி சென்றார். அந்த அளவுக்கு இந்த கல்லூரி என்பது பல சாதனைகளை இன்றைக்கு படைத்துக் கொண்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய அம்மையார் ஃபதர் சயீத் அவர்கள் இங்கே பேசும்போது தமிழ்நாட்டின் தனியார் கல்லூ தனியார் பள்ளிகளை நிரந்தரமாக அங்கீகரிக்க வேண்டும், அங்கீகரி அங்கீகரிக்கப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற வகையில் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். அவருக்கு நன்றாக தெரியும், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் இன்றைக்கு அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளாக இருந்தாலும், அரசு நிதி உதவி பெறுகிற கல்லூரி அமைப்புகளாக இருந்தாலும், அரசின் திட்டங்கள் எல்லாமே அந்த நிர்வாகங்களுக்கும் இன்றைக்கு முழுமையாக சென்றடைந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ நாற்பதாயிரம் தொடக்க பள்ளிகள் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகள் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் இன்றைக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதன் முதலில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டது அரசு தொடக்க பள்ளிகளில் மட்டுமே.
மரியாதைக்குரிய பதர் சயீத் போன்ற கல்வியாளர்கள் அரசு உதவி பெறுகிற தொடக்க பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கும் அந்த திட்டம் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் வைத்தவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு உதவி பெறுகிற அனைத்து பள்ளிகளுக்கும் இன்றைக்கு அந்த காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்து அந்த திட்டம் இன்றைக்கு ஏறத்தாழ இருபத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் அதன் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். அதே போல்தான் புதுமை பெண் என்கின்ற திட்டம், புதுமை பெண் என்கின்ற திட்டமும் கூட முதலில் அரசு பள்ளிகளில் படித்த ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு அவர்களுடைய உயர்கல்விக்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்கின்ற அந்த ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி அதன்படி ஆயிரம் ரூபாய் பிஏ, பிகாம், பிஎஸ்சி போன்ற இளங்கலை வகுப்புகளில் படிப்பவர்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், பிஇ என்கின்ற பொறியியல் கல்வி படிக்கிற மாணவிகளுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயும், மருத்துவம் பயில்கிற மாணவிகளுக்கு அறுபதாயிரம் ரூபாயும், டிப்ளமா பயில்கிற மாணவிகளுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாயும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்கின்ற அந்த திட்டத்தை முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அப்பொழுதும் கூட அரசு உதவி பெறுகிற கல்லூரி நிர்வாகங்களிடமிருந்து முதல்வருக்கு கோரிக்கை வந்தது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு கல்லூரி அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு மட்டுமல்ல, அரசு நிதி உதவி பெற்ற பள்ளிகளில் படித்த மாணவியர்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் செல்லும் என்று அறிவித்து இன்றைக்கு மாணவிகளுக்கு புதுமை பெண், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கின்ற இரு திட்டங்களின் வாயிலாக தமிழ்நாட்டில் இன்று பனிரெண்டு லட்சம் மாணவ மாணவியர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று உயர்கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல்தான் இன்றைக்கு இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டமும் கூட, மடிக்கணினி வழங்கும் திட்டம் இப்பொழுது அரசு கல்லூரிகளில் மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகிற நிதி உதவி பெறு பெற்று நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற கல்லூரிகளுக்கும் இந்த திட்டம் இன்றைக்கு இந்த திட்டம் செயலாக்கத்திற்கு வந்திருக்கிறது. அதைத்தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன். இப்பொழுது இந்த கல்லூரியில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை காயிதே மித்தல் காயிதே மில்லத் கலைக்கல்லூரியில் ஒரு எட்நூத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு, நேற்று முற்பகல் குருநானக் கல்லூரியில் இரண்டாயிரத்தி நாற்பது பேருக்கு இது போன்ற மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொண்டேன். நாளை மறுநாள் நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கிற பல்வேறு ஜெயின் ட்ரஸ்ட் நடத்துகிற கல்லூரிகள் என்று ஏராளமான கல்லூரிகள், அந்த கல்லூரிகளில் பயில்கிற மாணவ மாணவியர்களுக்கு ஏறத்தாழ நாலாயிரம் பேருக்கு மடிக்கணினிகள் வழங்கும் நிகழ்வுக்கு நேரம் தந்திருக்கிறோம். இதை சொல்வதற்கு காரணம், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு கல்வி நிர்வாகத்தை பிரித்து பார்க்காமல், அது அரசு பள்ளிகளாக இருந்தாலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளாக இருந்தாலும் அனைத்துக்குமே அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயம் மரியாதைக்குரிய அம்மையார் ஃபதர் சயீத் அவர்களுடைய கோரிக்கை பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர், உயர்கல்வித்துறையின் அமைச்சர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிச்சயம் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம் என்கின்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டின் உயர்கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி தேர்ச்சி, உயர்கல்வி தேர்ச்சியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. உயர்கல்வியின் வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. நீங்கள் கூட கேட்கலாம், அப்படியானால் இந்தியாவின் ஒட்டுமொத்த உயர்கல்வியில் சேரும் சதவிகிதம் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம். இந்த கணக்கை நாங்கள் சொல்லவில்லை. உயர்கல்வியில் சேர்பவருடைய இந்த சதவிகிதம் என்பது இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் என்பதை ஒன்றிய அரசின் புள்ளி விவரப்படி இன்றைக்கு அவர்கள் இந்த கணக்கை தெரிவித்திருக்கிறார்கள். India Economic Survey two thousand twenty four twenty five என்கின்ற கணக்கின்படி இந்தியாவில் உயர்கல்வியில் சேர்வோருடைய எண்ணிக்கை இருபத்தி எட்டு புள்ளி நாலு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் சேர்வோருடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு சதவிகிதம். ஒன்றிய அரசின் சதவிகிதத்தை காட்டிலும் ரெண்டு மடங்கு தமிழ்நாட்டில் உயர்கல்வியின் சேர்க்கை விகிதம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான மிக முக்கியமான காரணம் நான் ஏற்கனவே சொன்ன தமிழ் புதல்வன், புதுமை பெண் ஆகிய திட்டங்களோடு சேர்த்து நான் முதல்வன் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம். இந்த நான் முதல்வன் என்கின்ற மகத்தான திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவியர் திறன் மேம்பாட்டு பயிற்சியை பெறுவது, உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை பெறுவது, மேலை நாடுகளில் வேலை வாய்ப்பை பெறுவது, மேலை நாடுகளிலும் பயிற்சியினை பெறுவது என்று நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவியர் பயன்பெற்று வருகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஜப்பானிலே இருக்கிற நெக்ஸ்ட் ஜென் என்கின்ற ஒரு நிறுவனத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து மாணவிகள் இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டு ஆண்டுக்கு இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் என்கின்ற வகையில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அதே ஜப்பானில் டோக்கியோவில் இருக்கிற கியாட்டோ பல்கலைக்கழகத்தில் ஒரு பயிற்சிக்கு நான்கு மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பயோடெக்னாலஜியை சார்ந்த ஆராய்ச்சி பயிற்சி பெற்று இன்றைக்கு அதன் மூலம் அந்த பயிற்சியை இந்தியாவிலும் தொடர ஐஐடி ரூர்கேலாவில் இன்றைக்கு அந்த பயிற்சியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி உலக அளவில் நம்முடைய மாணவிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு நான் முதல்வன் இன்றைக்கு காரணமாக இருக்கிறது. எனவே நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் போன்ற திட்டங்கள் இன்றைக்கு உயர்கல்வியின் வளர்ச்சிக்கும் உயர்கல்வியின் சேர்க்கைக்கும் உயர்கல்வியின் தேர்ச்சிக்கும் மிகப்பெரிய அளவிலான காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கிராமப்புறங்களில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டு வரை படித்து அங்கே தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மருத்துவத்தில் முதலில் ஏழரை சதவிகித இடஒதுக்கீடு என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவம், பல் மருத்துவம், வேளாண்மை, சட்டம், அதேபோல் மீன்வளம் போன்ற பல்வேறு தொழில்சார் படிப்புகளுக்கு இன்றைக்கு ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டை தந்து அந்த இடஒதுக்கீட்டின் மூலம் கட்டணமில்லா கல்வி, கட்டணமில்லா இருப்பிட வசதி, கட்டணமில்லா உணவு என்று எல்லா வசதிகளையும் கட்டணமில்லாமல் தந்து இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவ மாணவியர், பல பல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் உயர்கல்வியில் சேர்வதற்கு வழிவகுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய அளவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை உயர்கல்வி சேர்க்கையில் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் என்கின்ற இந்த மகத்தான இலக்கை, சாதனையை படைத்திருக்கிறது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவியர்களுக்கு ஒரு இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், இப்பொழுது உங்கள் கைகளில் தரப்படவிருக்கிற இந்த மடிக்கணினி என்பது வெறும் மடிக்கணினி மட்டும் அல்ல என்பதை நீங்கள் உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. மடிக்கணினியோடு சேர்த்து பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ என்கின்ற ஒரு டூல் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. பெர்ப்ளெக்சிட்டி என்கின்ற இந்த டூலை நீங்கள் மாதந்தோறும் சந்தாவாக பெற வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஒரு மாதத்திற்கு சந்தாவாக செலவாகும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களின் மேல் கொண்டிருக்கிற அக்கறையின் காரணமாய் பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ என்கின்ற அந்த ஏஐ தளத்தை உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் ஆறு மாத கட்டணத்தை கட்டி உங்களுக்கு இதோடு இணைத்து தருகிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ என்கின்ற அதன் மூலம் அதனுடைய மெயின் அட்வான்டேஜஸ் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேம்பட்ட ஏஐ மாதிரிகள், கோட் இன்டர்பிரிட்டேஷன், சிறந்த ஆய்வுகளுக்கான ரிசர்ச், மிக விரிவான பிராக்டிக்கலி அன்லிமிட்டெட், ப்ரோ மாணவர்களுக்கான பிரியாரிட்டி சப்போர்ட், ஆட் ஃப்ரீ விளம்பரமில்லா சேவை, ஏஐ திட்டங்கள் அது அல்லது உள்ளடக்க பகுப்பாய்வில் ஈடுபடுதல், மென்பொறியாளர்கள் சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் மற்றும் கிரியேட்டர்களுக்கு ஏற்ற ஸ்பேஸ் போன்ற ஒத்துழைப்பு வசதிகள், இலவச பதிப்புகளுடன் ஒப்பிடுகையில் அதிக ஆழமான தகவல்களையும் தெளிவான பகுப்பாய்வையும் வழங்குகிற சிறப்புமிக்க வசதி போன்றவைகள் எல்லாம் பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோ அந்த ப்ரோ என்கின்ற டூலின் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறவிருக்கிறது. இதையும் இணைத்துத்தான் இன்றைக்கு இந்த மடிக்கணினிகள் உங்களிடம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். நிச்சயம் இவைகளின் மூலம் எதிர்காலத்தில் உங்களுடைய கல்வி மேம்பாட்டிற்கு, உயர்கல்வியின் வளர்ச்சிக்கு இந்த மடிக்கணினிகள் பெருந்துணையாக இருக்கும் என்கின்ற வகையில் முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்ட இந்த திட்டத்தை நானும் இனிய நண்பர் திரு வேலு அவர்களும் கலந்து கொண்டு வழங்குவதை பெருமை கொள்கிறோம் என்று கூறி இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்து கௌரவித்த இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரிக்கு நான் சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது பலமுறை வந்திருக்கிறேன். அதேபோல் கொரோனா தொடக்க காலத்தில் இந்த கல்லூரி நிர்வாகம் அழைத்த நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு இந்த நிர்வாக இந்த கல்லூரிக்கு வந்திருக்கிறேன். என்றாலும் பலமுறை வருகிற வாய்ப்பை பெற்றிருந்தாலும் இம்முறை இந்த மடிக்கணினி வழங்குகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பது எங்கள் வாழ்நாளில் எங்களுக்கு கிடைத்திருக்கிற அரும்பெரும் வாய்ப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.